நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக பகுதியில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வரையாடுகள் இருப்பிடம் கண்டறியும் பணி மற்றும் கணக்கீடு செய்யும் பணிகள் நடக்கிறது என புலிகள் காப்பக துணை இயக்குநர் ராமேஸ்வரன் தெரிவித்துள்ளார். Tamilnadu இன் மாநில விலங்கான வரையாடுகளை பாதுகாக்க தமிழக வனத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. வரையாடுகளை பாதுகாப்பதற்கான புதிய திட்டத்திற்கு இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கியுள்ளது. இதற்கான புதிய திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டது. இதன்படி வரையாடுகள் எண்ணிக்கை குறித்த ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் அதன் நடமாட்டம் உள்ள இடங்கள் பாதுகாக்கப்படும் எனவும் அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகம் கேரளாவில் வரையாடுகள் குறித்த ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி தொடங்கி இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி மூன்று நாட்கள் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக பகுதியில் வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி தொடர்பாக களக்காடு தலையணியில் கணக்கெடுப்பிற்கான பயிற்சி வனத்துறை அதிகாரிகளுக்கு அளிக்கப்பட்டது. இதில் புலிகள் காப்பக துணை இயக்குநர் ராமேஸ்வரன் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு வரையாடுகளை எவ்வாறு கணக்கெடுக்க வேண்டும் என்பது குறித்த பயிற்சிகள் கொடுத்தனர். மேலும் குறிப்பிட்ட சில வரையாடுகளுக்கு ரேடியோ காலர் கருவிகள் பொருத்தப்பட்டு அதன் நடமாட்டத்தை துல்லியமாக கணக்கிடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பயிற்சி வகுப்பு நிறைவடைந்த நிலையில் புலிகள் காப்பக துணை இயக்குநர் ராமேஸ்வரன் கூறுகையில், களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக பகுதியில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் வரையாடுகள் இருப்பிடம் கண்டறியப்பட்டு அதன் எண்ணிக்கையும் கணக்கெடுக்கப்படுகிறது. இதில் வனத்துறையினர் ஒன்பது குழுக்களாக பிரிக்கப்பட்டு இந்த பணியில் ஈடுபடுகின்றனர். அழிந்து வரும் இனமான வரையாட்டை காப்பாற்ற அரசு இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.